ரிஷபம் ராசி ஜோதிட பிரியர்களே, கேது பெயர்ச்சி பலன். கேது பகவான் என்று சொல்லக்கூடிய ஞானக்காரர்கள் உங்களுடைய 4ஆம் இடம் சுகஸ்தானம், கல்விஸ்தானம், வீடு ஸ்தானம், வாகனஸ்தானத்தில் அமர்றார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கேது பகவான் எல்லா வகையான ஞானத்தையும் சூப்பராக கொடுப்பார். ஏன்னா அது படிப்பு ஸ்தானம். மாணவ மாணவியருக்கு நல்ல கல்வியை கொடுப்பார். கல்வியில் நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்து, நல்ல மதிப்பெண்கள், அதன் மூலம் உயர்கல்வி யோகம், நீங்கள் நினச்ச கல்லூரியில் படிக்கக்கூடிய யோகத்தை கொடுப்பார். அதே மாதிரி உடல்நிலையில் நமக்கு சின்ன சின்ன விஷயங்கள் வரும்போது நம்ம டாக்டரை பார்க்காமல நாமளே நல்ல என்ன செய்யற இயற்கை உணவுகளை சாப்பிட்டு அதன் மூலம் நம்ம உடம்புகளை தேத்துறது, தியானம், யோகா போன்ற விஷயங்களை நம்ம உடல்களை பலப்படுத்துறது, இதெல்லாம் கேது பகவானுடைய அனுகிரகம். அதே போல் நமக்கு கொஞ்சம் சொற்ப காசு தான் இருந்தாலும் என்னதாவது ஒரு விஷயங்களை செஞ்சு ஒரு இடத்த வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி ப்ராசஸ்களை கொஞ்சம் கொஞ்சமாக இனிமையாக அற்புதமாக செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆனாலும் நம்மகிட்ட காசு இல்லாமல் இடம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சிடாதீங்க. சில நேரங்களில் நமக்கு பாதியில் நிற்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எந்த ஒரு இந்த மாதிரி வீடு இடம் வாங்கும்போது விநாயகரை வழிபட்டு இது பண்ணுங்கள். சித்தி விநாயகரை கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ சித்தி விநாயகரை கும்பிடுங்க. உங்களுக்கு இடம், வீடு, வாகன விஷயங்களில் சித்திக்கும். அதே மாதிரி வாகனங்களில் போகும்போது பார்த்து கவனமாக போங்க. அதே மாதிரி தேவையில்லாமல் உங்களுடைய சொத்து பத்திரங்கள், இடப்பத்திரங்களை யார்கிட்டையும் கொடுத்துடாதீங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயங்கள் நீங்கள் ஒரு இடம், வீடு இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கினாலும் கொஞ்சம் கவனமாக வாங்குங்க. நல்ல வில்லங்கங்கள்லாம் போட்டு பார்த்து வாங்கக்கூடிய இதை செஞ்சிருங்க. இதில் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இடமாற்றங்கள், தேவையான இடமாற்றங்கள் வந்து தெரியாது. படிப்புக்கான மாற்றமாக இருக்கலாம், தொழிலுக்கான மாற்றம், வேலைக்கான மாற்றம், இடமாற்றம் இப்பொழுது உறுதி. அது உங்களுக்கு தேவையான இடமாற்றத்தை தைரியமாக பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல போனாலும் அந்த இடமாற்றம் உங்களுக்கு அனுகூலமாகவும் உயர்வானதாகவும் அமையக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் கேது பயிற்சி நல்ல உங்களுக்கு படிப்பையும் அந்தஸ்தையும் இடமாற்றத்தையும் கொடுக்கும். சில இடங்களில் நம்ம ஏமாறாமல் இருந்துக்கிறதுக்கு நல்ல ஸ்ரீ சித்தி விநாயகரை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கும்பிடுவது ரொம்ப விசேஷம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதனுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்சால் மட்டும் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.